உலகத்தில் உள்ள நூற்று தொன்னூற்றி ஐந்து நாடுகளின் நேரத்தை ஒரே கடிகாரத்தில் பார்க்க உலக கடிகாரம் ஒன்றை வடிவமைத்துள்ளார் தமிழகத்தை சேர்ந்த அல்வா வியாபாரி. உள்ளூர் கண்டுபிடிப்பாளரின் வித்தியாசமான முயற்சி பற்றி விளக்குகிறது இந்த தொகுப்பு.
ஒரு கடிகாரத்தில் சின்ன முள், பெரிய முள் மற்றும் நொடி முள் என மூன்று முள் மட்டுமே நாம் பார்த்திருப்போம். ஆனால் ஏழு முள் இருக்கும் கடிகாரத்தை பார்த்ததுண்டா? இதோ நூற்றி தொன்னூற்றி ஐந்து நாடுகளின் நேரத்தை ஒரே கடிகாரத்தில் காட்ட ஏழு முள்ளை பயன்படுத்தி தயாரிக்கப்பட்டிருக்கிறது இந்த உலக கடிகாரம். சென்னை திருவொற்றியூரை சேர்ந்த சையது ஹாசன் ஏழ்மையான குடும்ப பின்னணியில் பிறந்தவர். கணக்கு பாடத்தில் தேர்ச்சி பெற்றால் அறிவியல் பாடத்தில் தோல்வி அடைவார். தமிழ் பாடத்தில் தேர்ச்சி பெற்றால் ஆங்கில பாடத்தில் தோல்வி அடைவார். ஒரு கட்டத்தில் தனக்கும் படிப்புக்கும் ஒத்துவராது என நினைத்து ஏழாம் வகுப்போடு படிப்பை நிறுத்திவிட்டு கிடைத்த வேலைகளை செய்ய தொடங்கினார். தற்போது சையது ஹாசனுக்கு திருமணமாகி இரண்டு மகன்கள் உள்ளனர். பிழைப்பிற்காக ரிச்சி ஸ்ட்ரீட்டில் உள்ள பிளாட்பாரத்தில் அல்வா கடை நடத்தி வருகின்றனர். ரமலான் மாதத்தில் பிறை தெரிவதிலும் விழா காலத்தில் நேரம் காண்பதிலும் உள்ள சிக்கல் சையது ஹாசனை யோசிக்க வைத்ததோடு அவரது கண்டுபிடிப்புக்கு ஒரு தூண்டுகோலாக அமைந்தது. பகலில் அல்வா வியாபாரம் செய்வது, இரவு முழுவதும் கண் விழித்து நேரம் தொடர்பான அரிய தகவல்களை படிப்பது, ஆய்வுகள் செய்வது என தொடர் முயற்சியில் ஈடுபட்டு வந்தார். நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பின்னர்தான் ஒரு பொது கடிகாரத்தை வடிவமைப்பதற்கான ஃபார்முலா இவருக்கு பிடிபட்டது. அதன் வெளிப்பாடாகத்தான் ஏழு முள் கொண்ட கடிகாரத்தை வடிவமைத்து உலகில் உள்ள நூற்றி தொன்னூற்றி ஐந்து நாடுகளின் நேரத்தையும் ஒரே கடிகாரத்தில் பார்க்கும்படி வடிவமைத்தார். இதற்காக நான்கு லட்சம் ரூபாய் வரை செலவு செய்ததோடு தன் கண்டுபிடிப்புக்கு பேட்டன் ரைட்டும் வாங்கியுள்ளார். துபாயை சேர்ந்த கல்வி நிறுவனம் என்று சையத் ஹாசனுக்கு டாக்டர் பட்டம் கொடுத்து கௌரவித்துள்ளது. இந்த கடிகாரத்தால் சாமானியர்களுக்கு பெரிதாக எந்த பயனும் இல்லை. கப்பல் மற்றும் விமானங்களில் செல்பவர்களுக்கு பயனளிக்கும். அதேபோல பண்டிகைகளையும் ஒரே நேரத்தில் கொண்டாட இது பயன்படும் என கூறுகின்றார் சையத் ஹாசன்.
என்னுடைய இந்த கிளாக்கை வந்து எப்படியாச்சும் கொண்டு வரணும், எப்படியாச்சும் கண்டுபிடிக்கணும்னு பல முயற்சிக்கு அப்புறமா சரி இதுக்கு முன்னாடி யாராச்சும்லாம் கண்டுபிடிச்சிருக்கிறாங்களா அப்படின்ற ஒரு ஆய்வையும் நம்ம செஞ்சோம். ஆய்வு செஞ்சதில் முழு உலகத்துக்கும் யாரும் கண்டுபிடிக்கல.
இப்போ விக்கிபீடியாவில் போயிட்டு நீங்கள் வந்து அலெக்சாண்டர் பிளாட்டஸ்ன்னு போட்டிங்க, வேர்ல்டு கிளாக் போட்டிங்கன்னா அது நூற்றி நாற்பத்தி ஆறு நாட்டுடைய டைம் தான் காட்டும். அது முழு உலகத்துடைய டைம் காட்டாது. நம்ம கிளாக் வந்து நூற்றி தொண்ணூத்தஞ்சு நாடு இருக்குது அப்படின்னா நூற்றி தொண்ணூத்தஞ்சு நாட்டுடைய டைமையும் நம்ம இந்த கிளாக்கில் பார்க்க முடியும்.
சாமானியனின் இந்த கண்டுபிடிப்பு வெறும் கண்டுபிடிப்பாக மட்டுமே பார்க்கப்படுமா அல்லது சந்தைப்படுத்தப்படுமா என்பதை காலம்தான் முடிவு செய்யும். தந்தி டிவி செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் மணிகண்டனுடன் செய்தியாளர் லோகநாதன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.